அங்க பண்ணி பிரயோஜனம் இல்ல இது அழிக்கணும் ஏய் எத்தனை இருக்கு பாருங்க பத்து பதினஞ்சு கிடக்கு இத கண்டா ஒரு வேண்டா இத கண்டா புழு நான் இப்ப காம்சையில ஒரு வரை வண்டு முட்டை மூணு ஸ்டேஜ்ல புழு அடுத்து கூண்டு புழு அதுக்கு அடுத்து தான் வண்டு இப்போ இது அடுத்து கூண்டு புழுவா மாறி அது வண்டா மாறி போயிடும் ஒரு வண்டு வந்து 200 முட்டை வைக்கும் இது இத கண்டா ஒரு வேண்டா குத்தி கொண்ட வண்டெல்லாம் இதுதான் இதுதான் மாறும் வண்டாவே நீங்கள் இங்கே விட்டுட்டீங்க அங்கே எத்தனையா பிடிப்பீங்க பெயின் பார்க்குற மாதிரி தான் எது பத்து நாள் பெயின் பார்த்தாலும் அடுத்த நாள் திருப்பியும் பெயின் இருக்க தான் செய்யும் அப்படியே நான் காமிச்சால அந்த நோய் வந்து செத்துரும் நாளே நாளில் இது அதை போய் உருக்கி அதனால மூச்சு விட முடியாம சாப்பாட முடியாம சாப்பிடிச்சிடும் இல்ல தெளிச்சு விட்டு ரெண்டு நாள் நாலு நாள் செண்டு உள்ள கொண்டு போகணும் அது வரைக்கும் வெளியில தான் வச்சுக்கணும் அப்ப எப்ப போலாம் அங்க தெளிக்கிறீங்களோ அப்பெல்லாம் இங்கே ஒரு தடவை தெளிச்சிருங்க சும்மா ஊத்தி விடுங்க நம்மளுது ஈரம் நோக்கி அது பாடு ஓடும் நம்ம நுண்ணுயிர் அது எப்படி ஈரத்தை நோக்கி போதும் நம்ம நுண்ணுயிர் ஈரத்தை நோக்கி பரவும் இது என்னன்னா இப்ப அது தோல் வழியா உள்ள போய் அதுக்கு வந்து

எப்படியா மேல வரும் ஏனா பாருங்க செஞ்சி தார் இருக்கு நான் சொல்லல ஈர இருக்க இடத்துல தான் இருக்கும் உள்ளுக்குள்ள அதான் கடபாடையில குத்தி விட்டு ஊத்தி விட்டு சொல்றேன் நட்டக்கி நடுவுல ரெண்டு மூணு லெக் அப்படியே குத்தி குத்தி விட்டு ஆட்டி விட்டு தானே ஏன் வெட்டிக்கிட்டு கிடக்கு பாப்பா இந்த சொல்றாங்க அதுக்குள்ள ஒன்னு ஓடிருச்சு இது வாடனா ஓடிச்சு இல்ல இந்த டேய் இந்த நம்ம அது உள்ள ஓடிரும் அது ஈரத்தை நோக்கி தான் போகுது ஊத்துங்க இன்னும் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குது பாருங்க இதெல்லாம் தான் தண்ணியை உரியும் இது பேர் கேப்பிலரி ரூட்னு சொல்லுவோம் செஞ்சுருக்கோம் கேப்பிலரி ரூட்டு பிரைமரி ரூட்டு செகண்டரி ரூட்டு கேப்பிலரி ரூட்டு கேப்பிலரி ரூட்டு தான் வந்து அது வந்து சார வந்து உரியும் அப்போ நம்ம அப்போ பக்க தான் உரியும் பக்க வேர் தான் உரியும் நம்ம இது இது இங்கே ஊற்றுனா இங்கே ஊற்றுனா இது இந்த இந்த இடத்துல இருக்க தண்ணியெல்லாம் விரிஞ்சிக்கும் அது சரிங்களா இதை எடுக்க போகிறீங்க தள்ளி ஊற்றுங்க அப்படியே ஊற்றுங்க இந்த வேற மட்டும் வெட்டி போடக்கூடாது

நானே வெட்டிட்டு குத்தி குடிக்கறேன் நான் 75 ஏக்கருக்கு 4 நாள் ஆச்சு ஊத்துறது நாலு நாள் இருந்து ஊட்டும் உங்களுக்கு அங்க இது கந்தரவ கட்டையில அங்க ஊத்துங்க அதுக்குள்ள ஊத்துங்க அதுக்குள்ள ஊத்துங்க அங்க இருக்கு ஏன் அடிச்சிருக்கு இது அடிச்சிச்சு தானா அன்னைக்கு நாங்க எடுத்துட்டு ஊத்தி விட்டோம் சார் இங்க பாருங்க தெரியுதா படல இது ரொம்ப அடிச்சு அதனால தான இது பண்ணிட்டோம் பூரா எல்லாம் ஓடும் எல்லாம் உள்ள கணக்கு குருத்து உள்ள போயிடும் பாம்பு வட இருக்கும் எல்லாம் இருக்கும் இன்னொன்னு நம்ம இப்ப ஊத்துறோம் இந்த ஸ்மெல்லுக்கே வந்து அத சாப்பிட்டு செத்து போவோம் இந்த பக்கம் மேல ஊத்துங்க அப்புறம் ரெண்டு கீழே ஊத்துங்க

நாலு அஞ்சு நாள் ஏழு எட்டு நாள் ஆகும் ஆகுறது ஏன்னா இது முதல்ல பெருகி அதை அதை சாப்பிட்டு அது உடம்புக்குள்ளே போய் ஒரு நோயை உருவாக்கணும் ஃபார் மோர் டீடெயில்ஸ் கான்டாக்ட் சிக்ஸ் த்ரீ எயிட் த்ரீ ஃபோர் ஜீரோ ஃபோர் ஃபைவ் ஒன் டூ மேலும் விவரங்களுக்கு ஆறு மூணு எட்டு மூணு நாலு ஜீரோ நாலு அஞ்சு ஒன்று இரண்டு, எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்